வணக்கம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களான இந்த வாரத்தில் மிகவும் வலிமை வாய்ந்த தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் அபரிவிதமான சக்திகளை கொண்ட சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றிமேல் வெற்றிகள் குவியமென்று சொல்லக்கூடிய வகையில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் என்னென்ன நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று சற்று ஆழமாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானமான ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இந்த வாரத்தில் அசுர வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று கூறப்படுவதற்கு இணங்க குருபகவானுடைய சுப பார்வைகள் மிகவும் பலமாக இந்த வாரத்தில் உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசி மூன்றாமிடமென்று சொல்லக்கூடிய வெற்றி சகாயஸ்தானம் மற்றும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் பதிகிறது. இந்த மூன்று இடங்களையும் குருபகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு பலப்படுத்துவதால் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் அந்த காரியங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக கிடைக்கிறது. குடும்பத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் மற்றும் உறவுகளில் ஏற்பட்டு இருந்த விரிசல்கள் பிரிவுகள் மனவருத்தங்கள் சங்கடங்கள் போன்றவைகள் அனைத்தும் விலகும். ஒற்றுமை பிறப்பதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வழிகளும் இந்த வார காலகட்டத்தில் மிகவும் அதீதமாக மற்ற ராசிக்காரர்களை விட கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த வாரமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதில் எந்தவிதமான கருத்து வேறுபாடும் இல்லை என்பதை துல்லியமாக குரு தெளிவுபடுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. திருமணபாக்கியம் குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல செய்திகள் மிகவும் பலமாக கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இனிமையான நற்செய்திகள் கண்டிப்பாக கிழக்கு திசையிலிருந்து மிகவும் பலமாக நீங்கள் எதிர்பார்த்தபடி மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இனிதான செய்தியாக கிடைப்பதற்கான யோகங்கள் கிழக்கு திசையில் இருந்து நல்ல செய்திகள் கண்டிப்பாக வரும். நீங்கள் நினைத்ததை விட மிகவும் பலமாக அதீதமான முன்னேற்ற யோகங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான். இப்படிப்பட்ட குருபகவானின் அமைப்பு உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது.
இந்த நேரத்தில் உங்களுக்கு இவ்வாறான பலன்கள் இன்னும் கிடைக்கவில்லை ஏனென்று நினைத்து கொண்டு இருந்தவர்களுக்கு இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த வாரம் மாறும் என்பதில் எந்தவிதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லை என்பதை துல்லியமாக குருபகவான் தெளிவுபடுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் ஒன்பது கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த மற்றொரு கிரகமாக சனி கருதப்படுகிறார். சனி பகவான் ராசிக்கு ஆறில் நேர்கதியில் இருக்கும்போது அதிக அளவிலான நன்மைகளை கொடுப்பார். மேலும் அவர் தற்போது வக்ரநிலையில் இருப்பதால் அதைவிட அதிக அளவிலான நன்மைகளை அதிவிரைவில் சுறுசுறுப்பாக வேகமாக நிறைந்து கொடுப்பார். எனவே இந்த காலகட்டத்தில் சனிபகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் அதிக அளவிலான நற்பலன்களை மட்டுமேதான் பெறக்கூடிய சூழ்நிலை அமைந்துள்ளது என்பதை சனி துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் அனைத்தும் சனிபகவானால் விலகும். எனவே இந்த வாரகாலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வருமான உயர்வுகள், பதவி உயர்வுகள் உள்ளிட்ட பல நன்மைகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாக சனிபகவான் தெளிவுபடுத்துகிறார். சனி பகவானின் அமைப்பு காரணமாக உத்தியோகம் ரீதியாக இருந்து வந்த கடுமையான பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் மிகவும் பலமாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான மாறுதல்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்புகளை சனிபகவான் உருவாக்கி கொடுக்கிறார். தொழில்துறையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான நிதி சார்ந்த நெருக்கடிகளில் உள்ள சிரமங்களை கண்டிப்பாக சனிபகவான் நீக்குகிறார். சனிபகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் இந்த காலகட்டத்தில் புதிய அதிக அளவிலான முதலீடுகளை துணிந்து மேற்கொள்ளலாம். பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பெறலாம் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் உங்களுக்கு அனுபவம் மிக்க தொழில் எதுவாக இருந்தாலும் அவற்றில் பெரிய அளவிலான புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அனுபவம் இல்லாத துறைகளிலும் பங்குச்சந்தைகளிலும் முதலீடுகளை செய்யும்போது சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மேலும் சாயாகிரகங்கள் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகுகேதுக்களின் சஞ்சார நிலைப்பாடுகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது மிகவும் பலமாக ஞானகாரகரான கேது உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானத்திற்குள் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவான் ராசிக்கு ஆறாமிடத்தை நோக்கியும் கேது பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்தை நோக்கியும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு கிரகநிலைகளின் நகர்வு என்பது மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் அதிரடியான மாறுதல்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
இந்த நேரத்தில் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு கண்டிப்பாக நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக அமையும். ஏனெனில் அவர்களுடைய சஞ்சார காலகட்ட தூரத்தில் பாதிக்கு மேல் அவர்கள் கடந்து முடித்துவிட்டனர். அவர்களுடைய வீரியம் குறைகிறது. எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், குழப்பமான மனநிலை போன்றவைகள் விலகும் என்பதை துல்லியமாக ராகுகேது தெளிவுபடுத்துகின்றனர். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்ததை விட மிக பலமாக முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் நிறைந்து உள்ளது. இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் ஆட்சிபலம் பெற்று அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் சில விஷயங்களில் ஏற்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் சில தவறான முடிவுகளை எடுப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. எனவே திருமணத்திற்காக வரன் பார்க்கின்றபோது நன்கு தீர விசாரித்து அதன் பிறகு முடிவு எடுப்பது நல்லது. ஏனெனில் தவறான வரன் நிச்சயத்துவிட்டு எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கிறது. எனவே செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்குள் இருப்பதால் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. ஆனால் செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமங்களும் இடர்பாடுகளும் நெருக்கடிகளும் தவிர்க்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதையும் செவ்வாய் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியும் ராசியின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான புதன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குரு ஒன்பதில் இருக்கிறார். சனி ஆறில் இருக்கிறார். ஆக பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் பலமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட லாபங்கள் அதிக அளவில் உயர்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. பல்வேறு விதங்களான காரியங்களை சிறப்பான முறையில் நுட்பமாக நுணுக்கமாக அறிவுத்திறனோடு நன்கு கணித்து செயல்படுவதற்கான யோகங்களை புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த வாரத்தில் கடன் சார்ந்த சிரமங்கள், நிதி சார்ந்த தொந்தரவுகள் போன்றவற்றை அதிக அளவில் குறைப்பதற்கான சூழ்நிலைகள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் மிகவும் அதீதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாக புத்திக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் தெளிவுபடுத்துகிறார். மேலும் ராஜகிரகமான உஷ்ணகிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியன் பத்தாமிடத்தில் இருப்பதோடு மட்டுமில்லாமல் அவருடன் இணைந்து ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு பத்தாமிடத்தை சூரியனும் சுக்கிரனும் சேர்க்கை பெற்று பலப்படுத்தக்கூடிய இந்த வாரத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அலைச்சல்கள் அதிக அளவில் குறையும். நீங்கள் திட்டமிட்டபடியே புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் கிடைத்து முன்னேற்றங்களை உருவாக்குவதற்கான நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உண்டு.
கலைத்துறை சார்ந்த பணிகளில் செல்வ செழிப்பும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. மேலும் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அதிரடியான நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதில் சந்தேகம் இல்லை. சந்திர பகவானின் நிலைப்பாட்டை பொறுத்தமட்டில் பெரும்பாலும் சாதகமாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மாறி மாறி பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சந்திரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் சாதகமற்ற அமைப்பில் பயணிக்கக்கூடியவராக பார்க்கக்கூடியவர் செவ்வாய். எனவே இந்த வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான தடைகள் விலகி நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் இந்த வார காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய வீரபத்திரர் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக கெடுபலன்கள் குறைந்து நட்பலன்கள் அதிகரிக்கும்.